வண்டியில் செடி முளைச்சிருக்கு பாரான்னு எங்கள் அண்ணன் சொல்ல, அண்ணே இந்த பூ அனகொண்டா படத்தில் பார்த்தோமே அந்த பூ தானேன்னு கேட்க, வண்டிக்கார அண்ணன் தம்பி அந்த பூ இல்லைப்பா இதுன்னு சொல்ல, இந்த சிகப்பு ரோஸ் கொடுங்கன்னு எங்கள் அம்மா சொல்ல, வண்டிக்கார அண்ணன் எடுத்து கொடுத்துட்டாரு. நான் அப்படியே வண்டியை சுற்றி ஒரு ரவுண்ட் அடித்து பார்த்தா என்ன விதவிதமான செடிங்க. தென்னை, மல்லி, கொய்யா, ரோஸு எல்லா விதமான செடிகளும் இருக்குது. அண்ணே உங்களை எப்படிண்ணே காண்டாக்ட் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு கேட்டால், தம்பி நான் போகும்போது விசிட்டிங் கார்டு கொடுக்குறேன் நீ வாங்கிக்கப்பா அப்படின்னு சொன்னார். சரிண்ணே நான் போய் காசு வாங்கிட்டு வரேன்னு சொல்லிட்டு வீட்டாண்ட போய் எங்கள் அம்மாக்கிட்ட காசு வாங்க போனால், எனக்கு இன்னும் பூ வேணும்னு சொல்லிட்டு மறுபடியும் வண்டிக்கே வராங்க எங்கள் வீட்டில் இருந்து ரெண்டு பேர். மறுபடியும் முதல்ல இருந்தே வா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க சிகப்பு ரோஸு வாங்க, ஒருத்தவங்க மஞ்சள் ரோஸு வாங்க, ஒருத்தவங்க வெள்ளை ரோஸு வாங்க. அண்ணன் விசிட்டிங் கார்டு கொடுக்குறேன்னு சொன்னீங்களே எங்கண்ணேன்னு கேட்டதுக்கு இந்தாப்பா அப்படின்னு கொடுத்துட்டு போனார். வாங்கின ரோஸை வீட்டுக்கு எடுத்தாந்து வச்ச பிறகு எனக்கு ஒரு பெரிய சந்தேகம் வந்தது. அதை ரோஸுக்கிட்டே கேட்டலான்னு சொல்லிட்டு, உங்கள் குடும்பத்தில் எல்லாரும் கலர் கலராக இருக்காங்களே, என்ன மாதிரி கருப்பாக யாருனா இருக்காங்களான்னு கேட்டதுக்கு, அமாவாசை நைட்டு 1 மணிக்கு வந்து பாரு, நானே கருப்பாக தான்.